தயவு செய்து
பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை.
கவனித்து பாருங்கள்.
பாரமான சிலுவை இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று
சிஸ்டர் உனக்காகத்தான், பிரதர் உனக்காகத்தான், ஏசப்பா உனக்காகத்தான் சிலுவை.
என்னை யோசித்தீரே, என்னை
காயங்கள், ரத்தம்.
எனக்காக ஜீவன் தந்தீரே. என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. தடுமாறும் கால்களை கண்டேன்,
உன் மேல உள்ள அவருடைய அன்புதான்.
போனதையா. தடுமாறும் கால்களை கண்டேன், கண்கள்
கோரமான சிலுவையில்
போனதையா.
பிரதர், சகோதரி,
எனக்காக பாடுகள் பட்டீரே, எனக்காக நொறுக்கப்பட்டீரே ஆண்டவரே. என் மேல் விழ இருந்த ஆக்கினைகள் உங்க மேல விழுந்துச்சப்பா. ஏசப்பா, இயேசுவே, எனக்காக ரத்தம் சிந்தினீரோ.
எவ்வளவு காயங்கள், எவ்வளவு பாடுகள்,
பாடுபட்டும் மறுதலிக்கவில்லை.
எவ்வளவு வேதனை,
மரணம் சூழ்ந்த நேரத்திலும் விட்டுக் கொடுக்கவில்லை.
எவ்வளவு ரத்தம்.
குருதி சிந்தி பாடுபட்டும் மறுதலிக்கவில்லை. மரணம் சூழ்ந்த நேரத்திலும் விட்டுக் கொடுக்கவில்லை. என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. என்னை யோசித்தீரே, நேசித்தீரே,
உன் மேல் உள்ள அன்புதான் சகோதரனே. இத்தனை பாடுகள்.
ஜீவன் தந்தீரே. தடுமாறும் கால்களை கண்டேன், கண்கள் குளமாகி போனதையா. தடுமாறும் கால்களை கண்டேன்,
சிலுவையில் அறையப்பட்டார் என் ஆண்டவர் இயேசு.
குளமாகி போனதையா.
ஆணிகளால் அவரை ஹல்லேலூயா.
சிலுவையில் அறையப்படுகிறார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆணிகளால் கால்களிலும் கரங்களிலும் அடிக்கப்பட்டு மகா கோரமாக சிலுவையில் அறையப்பட்டு பாருங்கள். இது எங்கேயோ மூலையில நடந்ததல்ல, கொல்கதா மலையில கோர சிலுவையில என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக இப்படித்தான் அடிக்கப்பட்டார். உண்மையாக நடந்த இந்த மாபெரும் சிலுவை பாடுகள் உன்னையும் என்னையும் பாவத்திலிருந்து மீட்கும்படியாக, வியாதியிலிருந்து மீட்கும்படியாக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். பாருங்கள், எத்தனை வேதனை, எவ்வளவு ரத்தம், பரிசுத்தமான ரத்தம் உனக்காக.
Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த விண்ணுலகை விட்டு மண்ணுலகுக்கு வந்து அகோர சிலுவையிலே 32.5 ஆண்டுகளாக நன்மையை மாத்திரம் செய்து வந்த அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நன்மை செய்கிற தீவிரவாதி என்று தேவ தூஷணம் சொல்லுகிறான் என்று அவர் மேல் பழிகளை சுமத்தி அவரை சிலுவையிலே அடித்தார்கள். எல்லாரும் பார்த்திருப்பீங்க. சுகம் கொடுக்கிற தெய்வம் குஷ்டரோகிகளுக்கு சுகம் கொடுத்தார், கண்ணு தெரியாதவர்களுக்கு முடவர்களை அவர் நடக்க செய்தார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். இப்படி நல்ல காரியங்கள் எல்லாம் செய்த அந்த தேவாதி தேவனை, ராஜாதி ராஜாவை, நம்முடைய தகப்பனை, நம்முடைய உயிருக்கு கொடுத்தவரை, இந்த மண்ணுக்கு உயிரை கொடுத்தவர், விண்ணுலகை விட்டு இந்த மண்ணுலகுக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் அம்மா மாறு ஐயா மாறு சகோதர சகோதரியை நல்லா பாருங்க. ஒரு கடவுள் நமக்காக உயிரை கொடுக்க வந்தது என்றால் அது விண்ணுலகை விட்டு மண்ணுலகை வந்த அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். 32.5 ஆண்டுகளாக அவருக்கென்று எந்த ஒரு வீடு இருக்கிறதா? அவருக்கென்று ஒரு இடம் இருக்கிறதா? தலை சாய்க்க இடம் இல்லாதவர். அவர் படுத்துறங்கிய நாட்களே கிடையாது. நம்முடைய ஆத்துமாக்கள் அழிந்து போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த விண்ணுலகுக்கு நாம் எல்லாம் வந்து சேரும்படியாக அவர் அந்த மகிமையை துறந்து இந்த மண் உலகிலே மனுஷ ரூபம் எடுத்து உங்களுக்காகவும் எனக்காகவும் என்னுடைய அக்கிரமங்களுக்காக என்னுடைய மீறுதல்களுக்காக நான் செய்த பாவத்துக்காக நான் செய்த பொய்யுக்காக நான் செய்த விபச்சாரத்திற்காக நான் செய்த வேசித்தனத்திற்காக என்னை மனமாற சொல்ல அவர் விண்ணுலகை விட்டு இந்த மண்ணுலகுக்கு வந்து சிலுவையிலேயே பாவமே இல்லாம அவரை அடிச்சாங்க. ஆனாலும் திருப்பி அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லல. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, இவர்கள் இன்னதென்று அறியாமல் சொல்லுகிறார்கள், அன்று அறியாமல் செய்கிறார்கள் சொல்லி அங்க கூட உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த பரிதபித்த தேவனை சிலுவையிலே அறையப்பட்ட பிறகு அரிமத்தான் ஊரான் வந்து பிலாத்துவினிடத்தில் கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தை ராஜாவுக்கென்று வைத்திருந்த அந்த குகையிலே அவருக்கு இடம் கொடுக்கப்பட்டது. அவர் சொன்னது போல இந்த ஆலயத்தை இடித்து 3 நாளிலே நான் உயிரோடு எழுப்புவேன் என்று சொன்ன வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாக அவர் மரித்து சிலுவையிலே அறையப்பட்டு அவரை கொண்டு சென்று அந்த கல்லறையிலே அவங்க வைக்கிறார்கள். பாருங்க, வேத வாக்கியங்களினாலே நம்மளுக்கு விடுதலை உண்டு, வார்த்தையினாலே வல்லமை உண்டு. அவர் சொன்ன வார்த்தை ஒருபோதும் வெற்றி இல்லாம திரும்பி வராதுங்க. அவர் சொன்ன அந்த மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து ராஜாதி ராஜாவாக, ஐயா, கலசம் போடு. ராஜாதி ராஜாவாக, தேவாதி தேவனாக, உங்களுடைய அக்கிரமங்களுக்காகவும் என்னுடைய மீறுதல்களுக்காகவும் நியாயம் கிடைக்கும்படியாக, நியாயம் கொடுக்கும்படியாக அந்த ராஜாதி ராஜா, தேவாதி தேவன், குற்றமே இல்லாத, பாவமே இல்லாத அந்த பரிசுத்த தேவன் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து உனக்காகவும் எனக்காகவும் அந்த விண்ணுலகிலே ஒரு வீட்டை கட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த வீட்டிலே நாம் எல்லாம் நித்திய காலங்களாக வாழும்படியாக இதோ சதா காலம் உயிரோடு இருக்கிற அந்த ராஜாதி ராஜா, தேவாதி தேவன் இதோ உங்கள் மத்தியிலே மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து வந்திருக்கிறார். அந்த தேவனுடைய பிறந்த நாள் இந்த நாளிலே கிறிஸ்துமஸாக நாம கொண்டாடுகிறோம். எதற்காக கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறோம்னா, அவர் வந்த நோக்கம் நம்மை பாவத்திலிருந்து மீட்க, என்னை பரிசுத்தப்படுத்த, நம்மை பரிசுத்தப்படுத்த, அந்த விண்ணுலகிலே நம்மளை நித்திய காலமாக அவர் நிரந்தரமாக மரணமே இல்லாத ஒரு வாழ்வை கொடுக்கும்படியாக அந்த ராஜாதி ராஜா, தேவாதி தேவன் விண்ணுலகை விட்டு இந்த மண்ணுலகுக்கு ஒரு குழந்தையாக, ஒரு பரிசுத்தமாக வந்த தேவனை இந்த நாளில் நாம் பிறந்த நாளாக கொண்டாடுகிறோம். அந்த ராஜாதி ராஜா, தேவாதி தேவ, அம்மா, அவர் வர போறாரு. உங்களிலே கறை இருக்குமானால், குறை இருக்குமானால், கவலை இருக்குமானால், ஒருவேளை சொல்ல முடியாத காரியங்கள் இருக்குமானால், இன்றே அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவன் எவனோ அவன் இரக்கம் பெறுவான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் எவனோ அவன் ஆண்டவர் கையில் இரக்கம் பெறுகிறான். இரக்கம் பெற்றவர்களை மண்ணுக்குள் இறக்காதபடி கர்த்தர் நிரந்தரமாக நித்திய ஜீவனுடைய வாழ்க்கையிலே அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அவருடைய வருகையிலே நாம எல்லாம் எடுத்துக்கொள்ளும்படியாக தொடர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்திருங்கள். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி இன்னும் நீங்க அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னா, உங்கள் அருகாமையில் இருக்கிற சத்தியவாடி பகுதியிலே ACM prayer ஹவுஸுக்கு நீங்க வாங்க. வேதத்தை இன்னும் விளக்கமா சொல்லுவாங்க. இன்னும் வாழ்க்கையிலே அநேக காரியங்களை தெரிந்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக.